Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இன்று கோவில்பட்டியிலிருந்து உங்கள் அன்பு ஜெகதீசன் உங்களிடம் சில விஷயங்களை, அதாவது ஆத்மீக விஷயமாக ஒரு சில குறிப்புகள் போல பேச உள்ளேன். தாங்கள் இதனை தயவு கூர்ந்து மனதில் மகிழ்ச்சியுடன் கண்ணுறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்று காலை 8:05. இன்று வெள்ளிக்கிழமை. அதனால் இப்பொழுது சந்திர ஹோரை நடைபெறுகிறது 8 to 9. இன்று 28ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 வருடம். இப்பொழுது நாம் சொல்ல வருவது என்னவென்றால், சித்த வித்தை குறித்த எத்தனையோ ஆராய்ச்சிகளை நான் செய்திருந்தும் கூட, எத்தனையோ 36 வருடங்கள் ஆராய்ச்சி இருந்தாலும் பல இடங்களில் அலைந்து திரிந்தும் கேட்டும் அனுபவித்தும் யோசித்தும் ஆலோசித்தும் சிந்தித்தும் ஆழங்கால் பட்டும் இருந்தாலும், புதிதாக சில நல்ல அனுபவசாலியான ஆத்மாவுகளின் வார்த்தைகள் சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் உள்ள கிடக்கையை நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பது என்னவோ உண்மையாக இருக்கிறது. நான் பெருமையுடன் மகிழ்ச்சியுடன் என்னுடைய உள்ளத்தினுடைய ஊகையுடன் பல விஷயங்களை நாம் நுட்பமாக தெரிந்து கொண்டோம் என்று மகிழ்ந்திருக்கும் போது, இன்னும் தெரிய வேண்டியவைகள் இருந்திருக்கிறதே என்று எண்ணும்போது என்னுடைய பெருமையெல்லாம் என்னுடைய மகிழ்ச்சியெல்லாம் சாதாரணமாக ஆகி போகிறது. நான் சாதாரணமாக மிகவும் அமைதி அடைந்து ஆகிறேன். ஏனென்றால் அப்படி ஒரு நபரை மருந்துவாழ் மலையில் சந்தித்தேன். அவர் தன்னுடைய பெயரை கூட சாதாரணமாக கோரக்நாதர் என்று சொல்கிறார். இன்னும் கூட தாழ்த்தி கூட தன்னுடைய பெயர் என்று எது என்று கேட்டால் அவர் யோசிக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு நபர் சுருக்கமாக சில வார்த்தைகளை என்னிடம் அளவலாவினார். அதை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் மிக மிக மகிழ்ச்சி கொண்டு, அந்த ஒரு விஷயத்தை அவர் நிறைய சொன்னது இருந்தாலும் நுட்பமாக அவர் சொன்ன அந்த குறிப்பான விஷயத்தை மாத்திரம், அதுவும் சித்த வித்தை குறித்து அவர் சொன்னதை மிக அழகாக உங்கள் முன் சமர்ப்பிக்க உள்ளேன். நன்றாக கவனியுங்கள். அவர் என்ன சொன்னார் என்றால், சித்த வித்தை தான் எல்லா பயிற்சிகளோட சிறந்தது. எல்லா காலத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் அதை சரியாக செய்தால் மிக மேன்மையான நன்மை உண்டாகும். ஆனால் சரியாக புரிந்து கொண்டு செய்ய வேண்டும். அதாவது சுவாமி உலக சாந்திக்குள்ள ஜீவிதத்தில் சொல்லியிருக்கிறபடி 30-35 நிமிடங்கள் அல்லது 1-1.5 மணிக்கூர் ஜபம் செய்த பிறகு அதனுடைய சுகம் எடுப்பதற்கு, அதனால் அவ்வளவு நேரம் இருந்து சிரமப்பட்டு, அதாவது வேர்வையும் சிறிதாக நமக்கு அதிர்வும் உண்டாகிற அந்த நிலையில் கூட நாம் அதனுடைய சுகம் எடுப்பதற்காக வேண்டி ஒரு 10 நிமிடம், 15 நிமிடம் அல்லது 25 நிமிடம் வரைக்கும் அமைதியாக ஜபம் செய்து முடித்த பிறகு இயல்பான சுவாசத்தில் இருந்து கொண்டு, இயற்கையான சுவாசத்தில் இருந்து கொண்டு, சாதாரண சுவாசத்தில் இருந்து கொண்டு நெற்றியிலே ஆத்ம அனுபவஸ்தானமாகிய புருவ மத்தியிலே மனதை வைத்து, உணர்வை வைத்து என்ன நடக்கிறது என்று கவனிக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதுதான் சாந்திக்குள்ள நிலை, அதாவது இரண்டாவது படிநிலை என்று சொல்கிறார். முதலில் ஜபம் ஒன்றாவது படிநிலை என்றால், இந்த சாந்திக்குள்ள சுகம் எடுப்பதற்குள்ள நிலை உலக சாந்திக்குள்ள ஜீவிதத்தில் சொல்லப்பட்டபடி இரண்டாவது நிலை என்கிறார். இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது ஒரு படிநிலை வேண்டும், அதுதான் நிஷ்டை என்கிறார். அதாவது இந்த சாந்தி நிலையில் இருப்பவனுக்கு அப்படியே நிஷ்டை உண்டாகிறது. அந்த நிஷ்டை நீடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். குறிப்பாக 1 மணி 35 நிமிஷம், அதாவது சுமார் 1.25, அதாவது 2.25 மணி நேரம் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதாவது 2.25 மணி நேரம் என்பது 135 நிமிடங்கள் ஆகிறது. அப்படிப்பட்ட நிலையிலே இருந்தால் நமக்கு திருவருட்பிரகாச வள்ளலார் கூறியபடி உரைநடை பகுதியில் உள்ளதுபடி நமக்கு சுத்த உஷ்ணம் உண்டாகும் என்று சொல்கிறார். அந்த சுத்த உஷ்ணம் உண்டாவதால் நம்முடைய அறியாமையாகிய மறைப்பெல்லாம் நீங்க பெற்று ஆன்ம ஒளி, ஞான ஒளி நம்மிலே பிரகாசித்து மஸ்தக ஞானம் உண்டாகும் என்கிற ரீதியிலே சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட சுத்த உஷ்ணம் தொடர்ந்து இந்த 2.25 மணி நேரம் நாம் அந்த நிஷ்டையை நீடிக்கச் செய்யும் அளவுக்கு பழக வேண்டும். அப்படிப்பட்ட நிலைதான் சுத்த தேகத்தையும் நமக்கு உருவாக்கி தருகிறது. இதுதான் ஞான தேகம், பிரணவ தேகம், சுத்த தேகம் என்று சொல்லப்படுகிற நிலை. இதற்கு இந்த நிஷ்டை தான் நமக்கு பயன்படுகிறது. இந்த நிஷ்டையை நாம் எந்த அளவுக்கு அதிகப்படுத்துகிறோமோ அதுவே நாம் சித்தவித்தையில் பெற்ற வெற்றி என்று நமக்கு நாமே துணிவாக மன திருப்தி கொள்ளலாம். இப்படிப்பட்ட அந்த பேருண்மையை அவர் சொன்னார். அந்த நிஷ்டையை நீங்கள் செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு புத்தி, மத்தக ஞானம், புத்தியில் இருக்கிறது முக்தி என்பதற்கிணங்க உங்களுக்கு வரும்.
எப்பொழுது எல்லா இடத்திலிருந்தும் எல்லா விஷயங்களிலிருந்தும் நீங்கள் ஞானத்தை தெரிந்து கொள்ளலாம் என்றார். இரண்டாவதாக சொன்ன, அதாவது ஜபத்திற்கு அடுத்தபடியாக சுகம் எடுப்பதற்குள்ள நிலை, அதாவது இயல்பான சுவாசத்தில் இருக்கிற நிலையில் ஏன் நீங்கள் 10 நிமிடம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் இருக்க வேண்டும் என்றால், அந்த நிலை எதற்காக என்றால், உங்கள் அவ்வளவு நேரம் பிராணாயாமம் செய்ததனுடைய வெப்பம் காரணமாக மூளையில் சில மாற்றங்கள் உண்டாகும், புத்திக்கு பல மாறாட்டங்களும் உண்டாகும் என்று சாமி சொன்னது போல உண்டாகும். அதனுடைய சாந்திக்காகத்தான் அந்த அமைதியில் சுகம் எடுப்பதற்காக வேண்டி புருவமத்தியில் நெற்றியில் மாத்திரம் கவனத்தை வைத்து அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இப்படி 3 படிநிலைகளை சித்த வித்தையில் ஜபம், அந்த சாந்தி எடுப்பதற்குள்ள சுகம் எடுப்பதற்குள்ள நிலை, பிறகு மூன்றாவதாக நிஷ்டை என்கிற நிஷ்டை நீடித்தல் என்கிற 3 நிலையும் நாம் கையாளுவோமானால் சித்த வித்தையில் வெற்றி பெறலாம் என்று கூறினார். அவருக்கு நன்றியும் ஆத்ம நமஸ்காரம். ஓம். உங்களுக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஓம்.